இது தொடர்பாக தொடர்ந்து நம்மோடு பேசுவதற்காக விலங்குகள் நல ஆர்வலர் திருமதி ஹேமா நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் மேடம். பொது இடங்கள்ல உள்ள நாய்கள் மற்றும் கால்நடைகளை அப்புறப்படுத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் நேற்று உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இந்த உத்தரவை முதலாவதாக நீங்க எப்படி பாக்குறீங்க? தொடர்ந்து கால்நடைகளை அப்புறப்படுத்தினாலும் அந்த கால்நடைகளை நம்ம எப்படி பாதுகாக்கணும்?
வணக்கங்க. ஆம், நேத்திக்கு வந்த இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் அதிர்ச்சிகரமாவும் ஆபத்தான தீர்ப்பா நான் பாக்குறேன். அஹ் ஏன் நான் இது ஆபத்தானதுன்னு சொல்றேன்னா, இது விலங்குகளோட இதுல இருந்து சொல்லலன்னு கண்ணோட்டத்துல இருந்து சொல்லல, இது மக்களுக்கு வந்து பெரும் பாதிப்பை ஏற்படுத்த போகுது. ஏன்னா இது வந்து ஒரு அறிவியல் சார்ந்த ஒரு தீர்வை வந்து நம்ம மாத்துறோம். இப்ப வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணி ரேபீஸ் வராம தடுக்கிறதுக்கு இந்த கருத்தடை பண்றது, நாய்களை பிடித்து கருத்தடை பண்ணி அதே இடத்துல விட்டு அதோட ப இனப்பெருக்கத்தை கம்மிப்படுத்துறது தான் வந்து ஒரு அறிவியல் சார்ந்த முடிவுன்னு சொன்னதை வந்து இப்ப மாத்திருக்காங்க. லட்சக்கணக்கான நாய்களை எல்லா இடத்துல இருந்தும் பிடிச்சு ஒரு ஷெல்டரே இல்லை இங்க, அந்த மாதிரி ஒரு காப்பகமே இல்லை. இல்லாத ஒரு இடத்துல போய் அடைக்கும் போது நிறைய வெட்டர்னேரியன் சொல்லியிருக்காங்க, இது வந்து மக்களுக்கு ஜோனாட்டிக் டிசீஸ் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான பெரும் வாய்ப்பு இருக்கு. அண்ட் அந்த ஒரு இடம் காலி ஆச்சுன்னா புதுசா நாய் வரும், அதெல்லாம் வந்து க தடுப்பூசி போடாத கருத்தடை செய்யாத நாய் வரும்போது கடிக்கிற பிரச்சனை வந்து இன்னும் அதிகமாகும். ஸோ இது வந்து நாங்க இது ரொம்ப ஒரு ஆபத்தான ஒரு தீர்ப்பா நான் பாக்குறேன். கண்டிப்பா இதை வந்து நாங்க ரிவ்யூக்கு எடுத்துட்டு போவோம். இதுக்கு ஒரு நல்ல அறிவியல் சார்ந்த நல்ல ஒரு முடிவு கிடைக்கும்னு எதிர்பார்க்கிறோம்.
ஆஹ் திருமதி ஹேமா, நம்ம தொடர்ந்து பார்க்கிறோம் நாய்கள் மற்றும் கால்நடைகளால தமிழகத்துல எவ்வளவோ விபத்துகள் ஏற்படுகிறது. தொடர்ந்து ரேபிஸ்ல வந்து அதிகமா பாதிக்கப்படக்கூடிய நகரங்கள்ல வந்து தமிழ்நாடு மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதனால பொதுமக்களுடைய பாதிப்பையும் அரசு கருத்தில் கொள்வதற்காக தானே இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கி இருக்கு. ஆனா இது தொடர்ந்து நம்ம கால்நடைகளை அப்புறப்படுத்தினாலும் பாதுகாக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு வழிமுறைகள் கொடுத்தா நல்லா இருக்கும்ல?
ஆமாங்க. ஆனா நம்ம மா நம்ம இருக்கிற நாட்டுல வந்து பஸ் ஸ்டாண்டை சுத்தி ஃபென்ஸ் போடணும், ரயில்வே ஸ்டேஷன் எல்லா ரயில்வே ஸ்டேஷனும் எல்லா ஊர்லயும் சுத்தி இந்தியால ஃபென்ஸ் போடணும்னு சொல்றது வந்து செயல்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பு. அது எப்படி நீங்க வந்து பண்ணுவீங்க? ஒரு ரயில்வே ஸ்டேஷன் எப்படி ஃபென்ஸ் பண்ணுவீங்க? ஒரு நான் அங்க இருக்கிற வருஷக்கணக்கா அங்க இருக்கிற நாய்களை ஏற்கனவே கருத்தடை செய்து தடுப்பூசி போடப்பட்டு அங்க இருக்கிற நாய்களை நீங்க அங்கேருந்து அப்புறப்படுத்தினீங்கன்னா அடுத்த ரெண்டு நாள்ல புதுசான நாய் வந்து சேரப்போகுது. ஆஹ் நீங்க எல்லாத்துக்கும் அவங்க சொன்ன மாதிரி காம்பவுண்ட் போடணுங்கிறது வந்து செயல்படுத்த முடியாத ஒரு தீர்ப்பு. அதனால அவங்க வந்து இதுல வந்து எல்லாரையும் கலந்து ஆலோசிச்சு ஒரு அனிமல் வெல்ஃபேர்ல இருக்கிறவங்க, சயின்டிபிக்கா சொல்றவங்க எல்லாத்தையும் வந்து ஒரு கருத்துல கொண்டு அவங்க இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கணும். ஆஹ் பட் யாரையுமே கேட்காம இது ஒரு ஒரு தலை ஒரு தலைபட்சமா இந்த மாதிரி ஒண்ணு சொன்னது வந்து இது இருக்கிற பிரச்சனையை வந்து கூட்ட போதே தவிர இது எந்த விதத்திலையும் பிரச்சனையை வந்து தீர்க்க போறது இல்ல. இன்னும் கடிகள் ஜாஸ்தி ஆகும், இன்னும் ரேபிஸ் அதிகமாகும், இதனால வந்து மத்தபடியான டிசீஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகும் அப்படிங்கிறது தான் எங்களுடைய பெரிய பயம். ஆஹ் இது வந்து இதை வந்து கண்டிப்பா ரிவ்யூ பண்ணணும் அப்படிங்கிறது என்னோட கருத்து.
நிச்சயமாக இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்தமைக்கு நன்றி திருமதி ஹேமா.
Thank you.